இண்டோஃபில் விவசாயிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா தட்டாத்திமலை கிராமத்தில் வந்து ஸ்பிரிண்ட் போட்ட வயலை வந்து டெமோ போட்ட வயலை வந்து நாங்கள் நேரடியாக வந்து பார்க்க வந்தோம். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்பிரிண்ட் போட்ட வயல்லேருந்து ஒரே நாள் நடவு, அதாவது தெளிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாள் தெளிப்பு. அந்த வயலில் வந்து இந்தாண்ட வயலில் வந்து நம்ம ஸ்பிரிண்ட் டெமோ போட்டோம். அதில் வந்து வேர் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது வெள்ளை வேர் வெள்ளை வேர் வந்து துரிதமாக இருக்கிறதுனால இது ஒரே ஒரு நாற்று தான், நெல் தான். எவ்வளோ தூர் கட்டியிருக்கு பாருங்கள். தூர் வந்து அதிகமாக கட்டுறதுனால வந்து அந்த இலைகளும் வந்து பார்த்திங்கன்னா நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்தாண்ட வந்து ஸ்பிரிண்ட் போடாத வயல் அதையும் பாருங்கள். அதாவது அவர் இப்போ பிடிச்சிருக்காரு பாருங்க. இது வந்து தூர் வந்து வெள்ளை வேர் வந்து அதிகமாக இல்லை, தூரும் அதிகமாக கட்டலை. இதை பற்றி நம்ம சிற்றரசு அண்ணா வயலில் தான் நிற்கிறோம். அவர்கிட்ட ஒரு கருத்துக்களை கேட்போம். ஏன்னா இந்த டெமோ போட்ட வயலுக்கும் டெமோ போடாத வயலுக்கும் என்ன வித்தியாசம்னா நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. இது நல்லா வேர் விட்ருக்கு, புது வேர் விட்ருக்கு.
ஆ ரைட்டு.
இது விடலை, ஆனால் டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆ சரி.
அண்ணா தூர் எப்படிண்ணா உங்களுக்கு தெரியுது?
தூர் நல்லா தெரியுது, தூர் நல்லா தெரியுது.
ஆ வளர்ச்சி கொஞ்சம் துரிதமாக இருக்குது.
வா வா இதுவும் பயிர் இலைகளும் நல்லா இருக்குது, அகலம்
இலைகளை பாருங்கள், ரெண்டு எம்எம் வந்து அகலம் கொடுக்குது.
ஆமாங்க ஐயா.
நல்லா இருக்குது.
ஐயா, இந்த ஸ்ப்ரிண்ட்டு பயன்படுத்துகிறீங்க, நல்லாவே இருக்குது.
ம் நல்லாவே இருக்குது.
இதை வந்து மற்ற விவசாயிக்கு பரிந்துரை பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கிற மாதிரி.
எனக்கு நல்லா இருக்குது, வந்து பாருங்கள் அப்படின்னு பயன்படுத்துங்க, எல்லோரும் பாருங்கள் என்னன்னு.
ஆமாங்க ஐயா. ஓகே ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
நன்றி.
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா கும்பகோணம் வட்டத்தில் இருக்கிற வாழபுரன்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம எண்டோஃபில் நிறுவனத்தோட ஸ்ப்ரிண்ட் மருந்து பயன்படுத்தின வயல் அதோட பார்க்க வந்திருக்கோம். மெயினாக ஸ்ப்ரிண்ட் வந்து இந்த பாசியில் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்கலாம். ஐயா வணக்கம். இந்த ஸ்ப்ரிண்ட் மருந்து இப்போ நம்ம வயலில் போட்டோம்.
போட்டுருவோம் போட்டுருவோம்.
இந்த வயல் போட்டிருக்கோம். போட்டு ஒரு வாரம் ஆகுது. இந்த வயல் போடாமல் இருக்குது.
ஆமாம்,
இதில் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது கொஞ்சம் வர சொல்லுங்கள்.
போட்ட வயலில் பாசி கரைஞ்சிருக்கு, போடாத வயலில் பாசி அப்படியே இருக்குது.
சரிங்க.
போட்ட போட்ட வயலில் புது வேர் கொஞ்சம் அதிகம் விட்டுருக்கு, போடாத வயலில் வேரே ஓடல.
பயிரில் பயிரில் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு? சரி, இது வந்து இப்போ போடாத வயல் அப்படியே நீங்கள் பா பார்த்தீங்கன்னா தெரியும்
ஆமாம் ஆமாம்
பாசி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த பசுமை பசுமை பாசி வந்து நிறைய இருக்குது.
ஆமாம்.
இந்த வயல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாசி ஃபுல்லாகவே படர்ந்துருக்கு இந்த வயலில். அதனால் பார்த்தீங்கன்னா பயிரும் நிறைய கரையிறதை நீங்கள் கவனிக்கலாம், வேறுபட வேறுபட முடியாமல். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஸ்ப்ரிண்ட்டு போட்டு கரெக்டாக இப்போ வந்து ஒரு வாரம் ஆகுது. ஸோ இந்த வயலில் நீங்கள் பார்க்கலாம் பாசி எந்த அளவுக்கு கரைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஒன்று ஒன்று பாசி தெரியல, ஆனால் அது வந்து நல்லா கரைஞ்சி பிரிஞ்சு வந்திருக்கு, எதுவும் சேர்ந்து இல்லை.
இந்த பள்ளத்தில் அப்படிதான் இருக்கு.
பயிரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செழுமையாக இருக்குது, பயிர் பாசி கரையில். அந்த வேர் கொடுங்க. ஸோ இப்போ வந்து இது இது வந்து ஸ்ப்ரிண்ட் போடாத பங்கில் உள்ள பயிர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வேர் சரியாக விட முடியாமல் கண்ணங்கரேன்னு போய் பயிர் வந்து கரைஞ்சிருக்கும். இது வந்து ஸ்ப்ரிண்ட் போட்ட பங்கில் உள்ள பயிர். இப்போ புது வேர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்ல பயிர் பசுமையாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் போனுச்சுன்னா நல்லா இன்னும் நல்லா வித்தியாசம் தெரியும் அதில். இப்போ இந்த ஸ்ப்ரிண்ட் போட்ட வயலை பற்றி நம்ம பார்த்தோம்.
ஆ
நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு இந்த ஸ்ப்ரிண்ட்டை பரிந்துரை பண்ணுவீங்களா?
நான் இப்போ என் வயலுக்கு போட்டதை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லுவேன், என் வயலில் போட்டது நல்லா இருக்கு.
உங்கள்
பாசி போட்ட இந்த அந்த ஸ்ப்ரிண்ட் போட்ட வயலில் பாசி இல்லை, போடாத வயலில் பாசி அதிகம் தெரியுது. நான் இனிமேலுக்கு இதை வந்து அதிகம் போடுவேன், பக்கத்தில் உள்ளவங்களும் சொல்லுவேன்.
சரி, ரொம்ப நன்றிங்க.
பஞ்சாயத்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நேரடி விதைப்பு பண்ணியிருக்கோம். இதில் வந்து வயலில் வந்து நேரடி விதைப்பு பண்ணதில் ஸ்ப்ரிண்ட்டுன்னு ஒரு மருந்து வந்து கலந்து கொடுத்தா கொஞ்சம் தூர் கட்டும், வேர் பூச்சிகள் இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து பரிந்துரை பண்ணாங்க. நாங்கள் நம்பலை. சரி இருந்தாலும் நீங்கள் நம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க டெமோ கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு டெமோ கொடுக்கும்போது ஒரு அரை கிலோ பாக்கெட் கொடுத்து நீங்கள் இந்த இதை மட்டும் அடித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பார்த்து அடிங்க அப்படின்னு சொல்லி டெமோ கொடுத்தாங்க. இதை அடித்து ஒரு இப்போ ஒரு ஒரு வாரம் ஆகுது. இதை அடிக்காத பங்கு அந்த பக்கம் இருக்கிறது. ஸ்ப்ரிண்ட்டு இப்போ ஸ்ப்ரிண்ட்டு கலந்து இதில் ஒரு நாலு நாலு கிலோ யூரியாவில் ஸ்ப்ரிண்ட்டு கலந்து கொடுத்தது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தூர் கட்டியிருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே வந்து இதை நம்பிக்கை இல்லாமல் தான் பண்ணோம். இருந்தாலும் இப்போ நாங்கள் ஸ்ப்ரிண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இது நல்லாவே இருக்குது. நல்லா தூர் கட்டியிருக்கு, வேர் பூச்சிகள் அது மாதிரி இல்லை. இதனால் பாக்கி எதுக்கும் சேர்த்து இப்போ ஸ்ப்ரிண்ட்டு கொடுக்குறாங்கன்னு ஒரு ஐடியாவுக்கு எங்களை நாங்களே வந்திருக்கோம்.
சார் வணக்கம் சார். இப்போ வந்து கீவளூர் மார்க்கெட்டில் வந்து கீவளூர் தாலுக்கா ஊர்குடிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். பாருங்கள், நம்ம வந்து லைவாகவே ஸ்ப்ரிங்க்லைசர் போட்ட வயல் இது. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரிங்க்லைசர் போட்ட வயல். அது வந்து பார்த்தீங்கன்னா தூர் பயங்கரமாக கட்டியிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பச்சை தூர்க்காமல் இருக்குது, நல்லா வந்து அடர்த்தியாகவும் இருக்குது. இதே இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரிங்க்லைசர் வந்து போடாத பங்கு. இதை பார்த்தீங்கன்னாக்கா வந்து தூருங்க அதிகமாக இல்லை, தூர் இன்னைக்கு அதிகமாக இல்லை. உங்களுக்கு வந்து பச்சை தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. இதுதான் வந்து லைவாக பார்க்குறோம். ஸ்ப்ரிங்க்லைசர் போடுறதுக்கும் போடாததுக்கும் உள்ள வித்தியாசம்.